Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விருந்தினர் யாருன்னா தமிழர் தன்னுரிமை கட்சியின் பாவலர் மு. ராமச்சந்திரன் அவர்களை நான் சந்திக்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம்.
இப்போ உங்களை பற்றி நீங்கள் சொல்லலாம்.
நான் நெடுங்காலமாக, நெடுங்காலம்னா என்னுடைய ஆயுளில் ஏறத்தாழ 45-50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் தமிழ் இருக்க வேண்டும், தமிழ் மொழி தான் பேச வேண்டும், படிக்க வேண்டும், எழுத வேண்டும், பள்ளிக்கூடங்கள் கல்விக்கூடங்களில் அது இருக்க வேண்டும், தெருவெல்லாம் தமிழில் விளம்பர பலகைகள் இருக்க வேண்டும், சட்டங்கள் எல்லாம் தமிழில் இயற்றப்பட வேண்டும், அறிக்கைகள் எல்லாம் அரசனுடைய ஆட்சி செயல்பாடுகள் எல்லாம் தமிழிலே இருக்க வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வைத்து தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக நாங்கள் எல்லாம் தொடங்கிய இயக்கம்தான் தமிழர் தன்னுரிமை இயக்கம் என்பது. ஆனால் இயக்கம் என்று பல முறை நாங்கள் எல்லாம் போராட்ட களத்திலே இருந்திருக்கின்றோம். ஏறத்தாழ 200 போராட்டங்களாவது செய்திருப்போம். தமிழ்நாட்டு அரசை வலியுறுத்தியும் மத்திய அரசை அணுகியும் இலங்கை தமிழர் சிக்கலில் பல்வேறு போராட்டங்களில் சிறைக்கு சென்றவர்கள் வரிசையில் நாங்களும் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு மகிழ்வோடு மக்களை இன்றைக்கு அலசல் தொலைக்காட்சியின் வாயிலாக சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நம்முடைய வருகை சிறப்புற வேண்டும் என்று அன்பு நண்பர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடங்குவோம்.
நன்றி நன்றி. இப்போ தமிழர் தன்னுரிமை இயக்கம்னு வச்சுருங்க. தமிழ்நாட்டில் வரலாற்று படைத்த Tamlnadu தமிழ் மொழியும் செம்மொழி என பெயர் பெற்றிருக்கிறது, அறிவிக்கப்பட்டிருக்கு.
அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தமிழ் இயக்கம் மூலமாக நீங்கள் என்னெல்லாம் அரசுக்கு கோரிக்கையாக வச்சுருக்கீங்க, அது வந்து ஏதாவது அவங்க நிறைவேற்றி தந்திருக்காங்களா?
இதுவும் சரியான கேள்வி. நாங்கள் 1975 வாக்கில் நான் சென்னைக்கு வந்ததிலிருந்து பல்வேறு அரசியல் தலைவர்களுடன் எனக்கு தொடர்பு உண்டு. ஆனால் அதற்கு முன்பே தமிழ் நமக்கு தாயாக இருப்பதால் தமிழுக்கும் நமக்கும் பிறக்கும்போது இருந்தே ஒரு பெரிய தொடர்பு இருக்கின்றது. அந்த வகையில் பார்த்த பொழுது சென்னையிலே எங்கே பார்த்தாலும் தமிழ் பலகைகள் இல்லை. நிறைய பலகைகள் ஆங்கிலத்திலே இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் தமிழிலே இருந்தது. மைய அரசு பணியை செய்கின்ற ஆட்சி அலுவலகங்களிலெல்லாம் இந்தியிலும் ஆங்கிலத்திலும் இருந்தது. தமிழ் வேண்டி கேட்க வேண்டியதாக இருந்தது. அதே நிலைதான் Tamlnadu அரசிலேயும் இருந்தது. ஏனென்றால் அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை, திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய பொழுது தமிழ் தமிழ் என்று சொல்லிதான் மேடைகளிலே தமிழ் முழங்கிதான் இந்தியா முழுவதும் இருக்கின்ற அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி போல தமிழ்நாட்டில் இருந்தார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் இருந்தார், எளிமையாக தூய்மையாக.
ஆனால் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருந்த நிலையில் அறிஞர் அண்ணா இறப்பிற்கு பின்னால் தமிழ்நாட்டில் தமிழினுடைய போக்குகள் எல்லாம் அப்படியே மாறிவிட்டது. தமிழை பற்றி பேசுகின்றார்களே தவிர மேடைகளை பேசுவதோடு சரி, ஆட்சி பணிகளிலே எந்த இடத்திலேயும் தமிழை முன்னுக்கு கொண்டு வரவில்லை. அதே போன்று 67க்கு முன்னால் உலகத் தமிழ் மாநாடு என்று தொடங்கினார்கள் தமிழ் அறிஞர்கள், ஈழத்து அடிகளாரெல்லாம் சேர்ந்து செய்தது. உலக தமிழ் மாநாடு என்று தொடங்குவதற்கான அருகதை நம்ம தமிழ் மொழிக்கு மட்டுமே இருந்தது, இன்றைக்கும் இருக்கின்றது. ஆனால் அது ஒன்றாம் உலக தமிழ் மாநாடு, இரண்டாம் தமிழ் மாநாடு என்று சென்னையிலே, கோலாலம்பூரிலே, அப்படி பாரிஸ் மாநகரத்தில், இப்பொழுது இலங்கையிலே, இப்படி தொடர்ந்து பல்வேறு நாடுகளிலே நடந்தது. ஆனால் அந்த 67க்கு பின்னால் ஆட்சிக்கு வந்தவர்களால் இதை தொடர்ந்து கடைபிடிக்க முடியவில்லை என்கின்ற வருத்தம் நமக்கெல்லாம். ஏனென்றால் ஒரு மொழி வாழ வேண்டுமென்றால் அந்த மொழியை பேசுகின்றவர்களுடைய உணர்வுகளை எதிரொலிப்பதாக இருக்க வேண்டும் அரசுகள், ஆட்சிகள். ஆனால் அப்படி ஒரு எதிரொலிப்பு எந்த ஒரு தலைவருடைய பணியிலேயும் இருந்ததாக இல்லை.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கலைஞர் தமிழே எங்கள் மூச்சு, தமிழர் தமிழர் tamilnadu தான் அவர் வந்து முழங்கிட்டு இருந்தார்.
ஆமாம்,
அப்போ ஏன் இந்த தமிழில் இப்போ நீங்கள் தமிழில் வந்து இப்போ சென்னை அரௌண்டு tamilnadu பூரா தமிழில் ஏன் பேரை வந்து அவங்க வச்சிருக்கக்கூடாது? அவர் ஆட்சி ஆண்டுருக்கார் இல்லையா? அவர் ஆட்சியில் இருக்கும்போது இந்த உத்தரவெல்லாம் பிறப்பிச்சிருக்கலாமே.
பிறப்பிச்சிருக்கலாம். நம்ம அதானே எதிர்பார்த்தோம் அவர் பிறப்பிப்பார்னு. ஆனால் பேசுகின்றார், தமிழ் வாழ்க, தமிழ் தான் எங்களுடைய மூச்சு, தமிழ் தான், நானே முத்தமிழ் அறிஞர் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்தாரே தவிர, ஆனால் எந்த துறையிலையும் தமிழை முன்வைக்கவில்லை. தமிழ் என்றாலே முத்தமிழ், இயல், இசை, நாடகம். இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழ் இசை அரங்குகள் சென்னையிலே மார்கழி மாதம் தொடங்குவதற்கு முன்னால் தொடங்கினால் எத்தனை இசை அரங்குகள். அரசர் அண்ணாமலை அவர்கள் தமிழிசை காவலர், அவர்கள்தான் இந்த தமிழ் இசைக்கு மிகவும் பாடுபட்டார். ஆனால் அவருடைய பெயரில் இந்த அரங்கில் கூட இன்றைக்கு நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு தடுமாறுகின்ற நிலை இருக்கின்றது. இசையை காப்பாற்றாமல், இயலாக இருக்கின்ற கல்வி செல்வமாக இருக்கின்ற தமிழை காப்பாற்றாமல், எந்த துறையிலேயும் தமிழ் இல்லாமல் செய்வதற்கான ஒரு பெரிய முன்னொன்று பேசுவது பின்னொன்று செய்வது என்பது போல ஆனதால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்கேயும் தமிழ் இல்லை, தமிழ் வழி கல்வி இல்லை. ஒன்றாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட தமிழ் வழி கல்வி கிடையாது, எல்லாம் ஆங்கில வழி கல்வி.
இப்போ அரசியல் பண்ணுறவங்க இந்த தமிழை வச்சு அரசியல் பண்ணுறாங்களா,
நீங்கள் ஒரு வாக்கை வாங்கணும்னா ஒரு மாட்டுக்கிட்ட போய் ஒரு புல்லை காட்டினா தான் அது நம்மக்கிட்ட வரும். நம்ம புல்லை கொடுக்கறதுக்குள்ளே பாலை கறந்துக்கலாம். அதுதானே நம்மளுக்கு. நம்ம எல்லாம் நம்ம பட்டிக்காட்டில் இருக்கிறோம். பட்டிக்காடு தான் இன்றைக்கும், பட்டிக்காடு தான் சிறந்தது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க தமிழுக்காக உழைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சரோ எதிர்கட்சி தலைவரோ வந்து மக்கள்கிட்ட போகும்போது இதை காட்டியே ஒரு 2 நாள் 4 நாள் 10 நாள் விளம்பரத்தில் ஒரு தேர்தல் வருது. அந்த தேர்தல் முடியறதுக்கு முன்னால் வாக்கு வாங்கிடுறோம். ஆனால் செயல்பாடு அப்படி இல்லையே.
வாக்கு போட்டுட்ட அப்புறம் அவங்கள மறந்துட வேண்டியது.
நீங்கள் எங்கே போக முடியும்?
தமிழுடைய இதை மறந்துட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அப்படி
நீங்கள் இப்போ போய் தலைமை செயலகத்துக்கு போய் முதலமைச்சரை பார்க்க வேண்டும்னு நம்ம போனால் எத்தனை இடத்துல எவ்வளவு தடை இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படியே போயிட்டு ஒரு 4 பக்கம் நம்ம வீட்டில் இருந்துட்டு சிரமப்பட்டு ஒரு மனு எழுதிக்கிட்டு போனால் அதை முதலமைச்சரும் வாங்குறதில்ல, முதலமைச்சருடைய உதவியாளரும் வாங்குறதில்ல, ஒரு அமைச்சரும் வாங்குறதில்ல, யாருமே வாங்குறதில்ல.
இப்போ தான் அங்கே ரோடு ரோடாகவே வாங்குறாங்க. நீங்கள் ஏன் வாங்குறது இல்லைன்றீங்க?
ரோடு ரோடாக வாங்கி கொண்டு போய் போன தேர்தல் அப்போ வாங்கிட்டு போய் முதலமைச்சர் எங்கேயோ அடுக்கி வச்சார். அதெல்லாம் பூட்டு வேற போட்டார்.
சரி, அதுக்கு வேறு வந்து கணக்கெலாம் சொல்கிறாங்கல்ல, இத்தனை மனு வந்தது, நாங்கள் இவ்வளோ வந்து தீர்த்து வச்சிட்டோன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியெல்லாம் பூட்டி வச்ச மனுவெல்லாம் இன்றைக்கி திறந்து எத்தனை பேருக்கு அந்த விடிவு ஏற்பட்டிருக்குன்னுட்டு முதலமைச்சர் அறிவிக்கணும், இல்லை மற்ற அமைச்சர்களாவது பேசணும். யாருமே பேசலையே இப்போ.
இல்லை, அமைச்சர்லாம் அவங்க பேசுகிறத விட அவங்க கீழே இருக்கிறாங்கல்ல, இப்போ அரசு இயந்திரன்ற அதிகாரி ஐஏஎஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு லிஸ்ட்டு தராங்கல்ல, இத்தனை தீர்த்துட்டோம், இவ்வளோ பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணிட்டோன்னு அவங்ககிட்ட லிஸ்ட்டு கொடுப்பாங்க இல்லையா?
ஆமாம். இதில் கொடுமை என்னன்னா, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கூட தன்னுடைய மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட ஆட்சியாளராக இருந்தால் அவர் அந்த மக்களுடைய பிரச்சனையை விட்டு நேரடியாக பேசிடவே முடியாது. எல்லா இடத்துலையும் அரசியல் நுழைஞ்சிடுச்சு.
அரசியல் தான் இன்றைக்கி வந்து ஆட்சி. ஆமாம், அரசியல் தானே.
ஆட்சியாளர்கள் தன் பேரை முன்னிறுத்துறதை தான் பேசுகிறாங்களே தவிர வேறு எந்த துறை அதிகாரிகளோ அலுவலர்களோ அல்லது செயல்பாட்டாளர்களோ கட்சிக்காரர்கள் கூட பேச முடியாது.
எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் அவங்க அந்த அதிகாரி இல்லாத ஆட்சியை நடத்த முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தானே எல்லாம் தெரியுது.
ஆமாம்.
இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு முதலமைச்சர் வராரு, அவருக்கு எல்லாமே தெரியணும்னு அவசியம் இல்லை, தெரியாது. ஆனால் இவங்கக்கிட்ட தானே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க.
இங்கே நாம் பார்க்கணும்.
ம்.
முதல்ல மக்கள்கிட்ட அந்த உணர்வு வந்து அந்த பகுதியில் இருக்கிற கட்சிக்காரர்களையோ அல்லது அரசியல் சார்ந்தவர்கள்கிட்டயோ சொல்லி அதை முறையடியாக கொண்டு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்கிட்ட கொடுக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது. அதுவரைலாம் அவங்க என்ன செய்யணுன்றதை வந்து மேல் இடத்துலேருந்து வரணும். அந்த துறை அமைச்சர்கிட்ட இருந்தோ செயலாளர்கிட்ட இருந்தோ வரணும். அது வரையில் காத்திருக்கிறது இருந்து கடைசியாக இப்படியே ஆற போட்டு ஆற போட்டு மக்களுடைய எந்த தேவையை பற்றும் மேல் அதிகாரிகளுக்கு இன்றைக்கு தெரியாது.
என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு தேர்தல் வரும்போது ஏதாவது ஒரு புதிய கொள்கையை சொல்லி அதை காட்டி நாம் வாக்கு வாங்கிட முடியுன்ற ஒரு தெளிவு வந்துடுச்சு.
அந்த புதிய கொள்கையை வகுத்து கொடுக்கறதே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி தானே. இவங்களே வகுத்துருவாங்களா? இவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது, எவ்வளோ நம்ம நாட்டில் வந்து வருமானம் இருக்குது, இதை எப்படி செலவு பண்ணணும்ன்றது ஒரு அரசியல்வாதிக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஒரு உடன்பாடு இருக்கும். ஏன்னா இந்த நாட்டில் எவ்வளோ வருமானம் ஆண்டு வருமானம், அந்த வருமானத்தை நீங்கள் எல்லாம் எப்படி செலவு செய்கிறீங்க, செலவு செய்ய வேண்டியது சரியானது தானா, அப்படி சரியில்லைன்னா எதிர்த்து கேட்குற ஒரு எதிர்கட்சி வேண்டும். ஆனால் இப்பொழுதைக்கு அப்படி எதிர்த்து கேட்குற ஆட்சியாளர்கள் கிடையாது, எதிர்கட்சி கிடையாது. எப்படி சொல்கிறேன்னா, 67க்கு முன்னால் வரணும் தமிழ்நாடு அரசு எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்குள்ளேயே செலவு வச்சுருந்தது. ஆனால் இப்போது இன்றைக்கு 8.5 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு கடன் வாங்கியிருக்கு.
இந்த கடன் ஒவ்வொரு தமிழனுக்கும் தானே அது சொந்தம்.
நம்ம மேலே இருக்குது, நம்ம மேலே இருக்குது, ஒவ்வொரு குடிமக்கள் மேலும் இருக்குது.
ஆமாம்,
அந்த குடிமக்களுக்கு மேலே இருக்கிற கடனை ஏன் வாங்கினா என்று எதிர்கட்சி கேட்க வேண்டும். அதிமுக ஆட்சி செய்தால் திமுக எதிர்கட்சியாக இருந்து அதை கேட்க வேண்டும். திமுக ஆட்சி செய்தால் அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்று கேட்க வேண்டும்.
அதுதான் உடனே அடுத்த கேள்வி வைக்கிறாங்கல்ல, உங்கள் ஆட்சியில் இத்தனை இத்தனை கோடி வாங்கியிருக்கீங்க, அதை நாங்களும் வந்து இத்தனை கோடி வாங்கியிருக்கோம், நாங்கள் இந்த திட்டத்தை போட்டோம்.
அதை பற்றி யாருமே பேச, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் இதை பேசிக்கிட்டு ஒரு உடன்பாட்டோடு இருக்காங்க.
அதான்
இந்த கடன் வாங்குவதையோ
அதாவது இந்த கடன் வந்து இந்த மக்கள் மேலே சுமையை ஏற்றுறாங்களே தவிர, அந்த கடனை எப்படி குறைக்கிறது, வருமானத்தை எப்படி பெருக்கிறது, விவசாயிகளுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் தெரியணும் இல்லையா? அப்போ தானே வந்து நம்ம நாட்டுடைய வருமானம் அதிகமாகும். அப்போ தானே அந்த கடனை கொடுக்க முடியும். எப்படி கொடுப்பாங்க?
அது இந்த தெளிவு வர்றதுக்கு புது புது கட்சிகளெல்லாம் ஆட்சிக்கு வரணும். ஆண்ட கட்சிகளே ஆண்டுக்கிட்டு இருந்தால் 67லேருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்தவந்து
ஏங்க அவங்களுக்கு தாங்க தெரியும், இதுலேருந்து இவ்வளோ வருமானம் வருது, அதில் எவ்வளோ நம்ம வந்து எடுக்கணும், எவ்வளோ வந்து மக்களுக்கு செலவு பண்ணணும், அப்போ தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் வந்து புது கட்சியை வந்தேன்னா உடனே அவங்க எடுக்க முடியாதே.
ஆள்றவங்களுக்கு தான் தெரியும். புது கட்சி வந்தால் இந்த எல்லாம் மறந்துடுவாங்க.
Correct correct.
இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில் நம்ம புது திட்டங்கள் என்ன தரணும், நம்ம மக்கள்கிட்ட என்ன பேசணும், அதை பேசிட்டு நம்ம செஞ்சுட்டு போகணும். செஞ்சால் தான் நமக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும்னுட்டு சொல்லுவாங்க, நினைப்பாங்க. ஆனால் அப்படி நினைப்பதற்கான வாய்ப்பே தமிழ்நாட்டில் இல்லை.